அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் மதுரை சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து டெய்லி வியர் பண்ணக்கூடிய க்ரீப் சாரீஸும் ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கக்கூடிய காப்பர் சில்க் சாரீஸும் பார்க்கலாம். இந்த சாரியெல்லாம் பாருங்கள், முந்நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாய். ஒரு நல்ல இங்க் ப்ளூவில் இருக்குது. க்ரீப் சாரீ தான் இதுவும்.
முந்நூற்றி இருபத்தொ இதுவும் முந்நூற்றி இருபத்தொம்போது.
இந்த சாரீஸ் நிறைய சாரீ செலக்ட் பண்ணி உங்களுக்காக இந்த வீடியோ ஃபுல்லாக பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க. இந்த சாரீ நானூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய். இந்த ரெண்டு சாரியும் சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸ். ஆனால் இது ரொம்ப நல்லா இருந்தது, மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. அதனால தான் அந்த ரெண்டு சாரியும் ரேட் கூட இருந்தது. இது எல்லாமே த்ரீ ஃபார்ட்டி த்ரீ ருபீஸ் தான்.
என்ன ரேட் அது?
கஸ்டமர் ஒருத்தங்க செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நமக்காக அவங்க செலக்ட் பண்ண சாரீஸ் எல்லாம் காமிப்பாங்க பாருங்க.
இதுலேயே டார்க்கில்
சூப்பராக வித்தியாசமாக இருந்தது இந்த சாரீஸ்லாம். இந்த வீடியோலேயே ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இருக்கக்கூடிய சூப்பரான காப்பர் சில்க் சாரீஸும் நிறைய பிரித்து காமிச்சிருப்பாங்க. அது கஸ்டமர் ஒருத்தங்க பல்காக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக பிரித்து காமிச்ச சாரியை நம்ம அப்படியே ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ அதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சாரியும் த்ரீ ஃபார்ட்டி த்ரீ தான். இதெல்லாம் மல்டி கலரில் இருந்தது இந்த சாரீஸ் எல்லாம். இப்போ வாங்க நாம் செலக்ட் பண்ண சாரீஸை பிரித்து காமிப்பாங்க நமக்காக.
இதை பிரித்து காட்டுங்க. இது என்ன ரேட்டு? நானூற்றி நாற்பத்தெட்டு. இது ப்ளவுஸா? ம், ஓகே. இது முந்தானை. ம்,
இது இந்த சாரியோட முந்தானை. இந்த டாட் டாட்டாக கொடுத்துருக்காது ப்ளவுஸு. இந்த எல்லா சாரிக்குமே அட்டாச்சு ப்ளவுஸ் இருந்தது.
Okay okay.
ஓகே. இது முந்தி.
இந்த ரெட் கலர் சாரீ நம்ம ஏற்கனவே பிரித்து பார்த்தோம் இல்லையா, அதே மாடலில் இருந்ததுனால அதை பிரித்து காமிக்கல. அதுவும் த்ரீ ஃபார்ட்டி த்ரீ ருபீஸ் தான். இப்போ இந்த மேஜிக் க்ரீப்னு போட்டிருக்கு இல்லையா, இந்த சாரீ பிரித்து காமிப்பாங்க. இது ஃபோர் ஹண்ட்ரட்க்கு மேலே இருந்தது இந்த saree. Four twenty seven rupees. அழகாக அந்த முந்தானையில் மீன் மீனாக போட்டிருக்காங்க. ப்ளவுஸ் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக சாஃப்டாக இருந்தது இந்த சாரீ. இதெல்லாம் காப்பர் சில்க் சாரீ சூப்பர்பாக எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த எல்லா சாரியும் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி இருந்தது அவங்க எடுத்து வச்சுருக்க சாரீ ஃபுல்லாக. இது நான் அந்த ரேக்கில் பார்த்த சாரீ. இந்த சாரீ இந்த டோக்கியோன்னு போட்டிருக்காங்களே, இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டிக்கே கிடைக்கிது. ஃபஸ்ட்டு சாரீ நமக்காக பிரித்து காமிக்கிறாங்க. அந்த க்ரீன் கலர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது சாரியோட முந்தானை, இது சாரியோட ப்ளவுஸ். இப்போ நெக்ஸ்ட் சாரீ பார்த்துடலாம். இந்த சாரீஸ் எல்லாமே ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் தான். இது சாரியோட பாடி ஃபுல்லாக. சாரியோட முந்தானை பாருங்கள், அந்த ஒரு மாதிரி லைட் க்ரீம் கலரில் இருக்குது. இதுதான் சாரியோட ப்ளவுஸ். அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது சாரி முந்தானை, க்ரீன் கலர்லேயே ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் சாரீ பார்க்கலாம். ஒரு அழகான லாவெண்டர் கலர் சாரீ.
ஒரே நிமிஷம் இருங்க, நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
இது சாரியோட முந்தானை, அதே கலரில் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க.
இதான் பாடி. அது முந்தான ப்ளவுஸ் வந்து இந்த இருக்குது. இதான் ப்ளவுஸ்.
இது வைங்க. எத்தனை ஆச்சுங்க மொத்தம்?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு சேலை இருக்குது. மொத்தம் எட்டு சேலை இருக்குது.
இந்த சாரியோட rate five twenty five rupees.
Five twenty five five twenty five.
இது சாரியோட முந்தானை, ப்ளவுஸ். ப்ளவுஸ் எல்லாமே ஒரு மாதிரி சின்ன டாட் டாட்டாக போட்டிருக்கோம்.
வேறு எல்லா கலருமே இருக்குது.
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். அப்போ பிரித்து காமிச்சது தான் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ், இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி. இப்போ பிரித்து காமிக்கிறாங்க இல்லையா, இதுவும் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். அது முந்தானை, அந்த மாங்காய் டிசைன் போட்டிருக்கிறது முந்தானை, இது ப்ளவுஸ்.
இல்லை, அது கலர்
இந்த சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதையே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதே மாடலில் உள்ள சாரீஸ் காமிக்க சொல்லுங்கள். அவங்க கண்டிப்பாக இது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு சொல்லுவாங்க.
மூணு, நாலு, அஞ்சு. இது கலர்ஸ் நல்லா இருக்கும்.
இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற kora muslin saree five forty rupees தான். இப்போ புதுசாக வந்திருக்கு. இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் செட் சாரியாக எடுக்கிறவங்க இதை நல்ல சூப்பராக எடுத்துக்கலாம். Thanks for வாட்சிங்.